ஹரிவராசனம் உருவான வரலாறு. கார்த்திகை பிறந்தாலே சபரிமலை ஐயப்பன் தான் நினைவுக்கு வருவார். அதுபோல ஐயப்பன் என்றாலே ஹரிவராசனம் பாடல்தான் நம் மனம் பாடத் துவங்கும். சபரிமலையில் ஐயப்ப சாமியை உறங்க வைக்கும் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் எனும் உறக்கப்பாட்டு அத்தாள பூஜை முடிந்த பின் நடை சாத்தும் பாடலாக ஒலிக்கும். இந்த ஹரிவராசனம் பாடலை தாலாட்டாக பாடுவதாகவும் இதனால் ஐயப்பன் நிம்மதியாக துயில் கொள்வதாகவும் ஐதீகம். இவ்வளவு சிறப்பு பெற்ற அந்த ஹரிவராசனம் பாடல் உருவான கதையை பற்றி பார்ப்போம். இந்த பாடலை இயற்றியவர் தமிழகத்தை சார்ந்த கம்பங்குடி ஸ்ரீ குளத்து ஐயர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் இந்த பாடலை இயற்றினார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி என்னும் ஊரில் பிறந்தவர் ஆவார். கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தாஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ளது இந்த ஹரிவராசனம் கீர்த்தனம். இவர் ஹரிவராசனம் பாடலை ஐயப்ப சாமியை தரிசிக்கும் போது எழுதினார். ஒவ்வொரு வரிகளும் ஐயப்ப சாமியை அருளியது போல இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். கம்பங்குடி என்பது இவரது வம்சாவளி பட்டப்பெயராகும். இவரது முன்னோர்கள் மிகவும் கஷ்டப்பட்டாலும் இவர்களது வீட்டின் வழியே போவோர் வருவோர்க்கும் இல்லாதவர்களுக்கு உணவளித்து வரும் பழக்கத்தை கடைபிடித்து வந்தனர். அந்த குடும்பத்தை பற்றி சோதிப்பதற்காக ஐயப்பன் இவர்களிடம் உணவு கேட்டுள்ளார். உணவு ஏதும் இல்லாததால் வீட்டில் இருந்த கம்பு தானியத்தை கூழாக செய்து உணவளித்தனர். அதனால்தான் அவர்களது குடும்பம் கம்பங்குடி என்ற பட்டப்பெயர் அமைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அந்த பூர்வீகமான குடும்பத்தில் பிறந்தவர்தான் ஹரிவராசனம் பாடலை இயற்றிய கம்பங்குடி ஐயர். இந்த பாடல் வழக்கத்திற்கு வருவதற்கு முன் சபரிமலையில் மேல்சாந்தியாக இருந்த சங்கனூர் கிட்டுமணி திருமேனி புல்லாங்குழல் வாசித்து நடை சாத்துவது நடப்பில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சபரிமலை ஐயப்பன் கோவில் தீக்கு இரையாகி பின் தேவப்பிரசனம் பார்க்கப்பட்டு சபரிமலை கோவிலை மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் புனரமைத்தனர். அப்போது கோவில் மேல்சாந்தியாக இருந்த ஈஸ்வர நம் நம்பூதிரி ஹரிவராசனம் கீர்த்தனம் இரவு அத்தாள பூஜையில் ஐயப்ப சாமி முன்னின்று ஸ்லோகம் போன்று சொல்வதை மாற்றினார். இது ஐயப்ப சாமியை உறங்க வைக்கும் பாடல் போல உள்ளதாக கருதி அத்தாள பூஜை முடிந்து நடை சாத்தும் பாடலாக மாற்றினார். மேல்சாந்தியாக இருந்த ஈஸ்வர நம்பூதிரி கோவில் ஊழியர்களும் ஹரிவராசனம் பாட ஆரம்பித்த வழக்கம். இயேசுதாசின் இனிமை குரலில் இந்த பாடல் வெளிவந்த பிறகு அந்த இசைத்தட்டை இசைப்பதாக மாறியது. அப்புறம் ஒலிப்பேழை. கே ஜே யேசுதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் மலையாளம் மொழிகளில் வெளிவந்த சுவாமி ஐயப்பன் திரைப்படத்தில் முதன்முறையாக இந்த பாடலை பாடினார். அதற்கு தேவராஜன் என்பவர் இசையமைத்தார். அந்த மெட்டில் அமைந்த ஹரிவராசனம் பாடல்தான் இன்று வரை சுமார் முப்பத்தி ஐந்து வருடங்களாக சபரிமலையில் நடைசாத்தும் பாடலாக ஒலிக்கிறது.